ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு பிடித்ததையே தர வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டேன் அப்பா. ஆனால் நான் இப்பொழுது கேட்பதற்கு சரியான பதிலை நீ கூற வேண்டும். உனக்கு எது பிடிக்கும் என்பதை விட யாரை பிடிக்கும் என்ற கேள்வியை கேட்டுவிட்டால் உடனே ஒரு பட்டியலை தயார் செய்து விடுகிறாய். சற்று அவசரப்படாமல் இறுதி வரை இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு இறுதியில் உன் பதிலை எனக்கு கூறு. சர்வ நிச்சயமாக உனக்கு பிடித்ததையே நான் தருகிறேன். உனக்கு யாரை பிடிக்கும் என்று யாரேனும் உன்னிடம் கேட்டுவிட்டால் ஒரு பட்டியலை தயார் செய்து விடுவாய். அதில் முதன்மையாக இவரை பிடிக்கும், இரண்டாவதாக இவரை பிடிக்கும் என்று அந்த பட்டியலும் நீயும். சில சமயங்களில் புத்திசாலித்தனமாக எனக்கு இறைவனை பிடிக்கும் என்று கூட நீ கூறலாம். ஏன் என் அப்பாவை பிடிக்கும் என்று நான் சொல்லக்கூடாதா என்று நீ கேட்டால், உன்னை பிடித்ததை நான் கேட்கவில்லை, உனக்கு யாரை பிடிக்கும் என்று தானே நான் கேட்கின்றேன். சரி, உனக்கு யாரை பிடிக்கும் என்ற இந்த கேள்விக்கு நீ எந்த பதிலை கூறினால் உனக்கு பிடித்ததெல்லாம் கிடைக்கும் என்பதையும் நானே கூறுகிறேன், கவனமாக கேள். உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு முதல் முதலாக எனக்கு என்னை பிடிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும் குழந்தையே. ஏனென்றால் உன்னை உனக்கு பிடிக்காதா? எது உனக்கு பிடித்திருந்தும் என்ன பலன்? உன்னை உனக்கு பிடிக்கா, உன்னை நீ ரசிக்கா, உன்னை நீயே பாராட்டிக் கொள்ள, உன்னையே நீ தட்டி கொடுக்க, உன்னையே தட்டி எழுப்ப, உன்னை நீ அடக்க, உன்னுள்ளே நீ அடங்க போன்ற வேறொரு ஆளையும் ஆதரவையும் தேடும் வரை நீ நீயாக இருக்க முடியாது குழந்தையே. உன்னை தவிர உனக்கு இத்தனை உண்மையாக யார் எடுக்க முடியும் தங்கமே? நீ எத்தனை முறை நீ உன் மனதிடம் ஆறுதல் கேட்டாலும் அது பொறுமையாக ஆறுதல் கூறும், சலித்து கொள்வதில்லை. நீ எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் உன் மனம் அதை சந்தோஷிக்கும். சற்று யோசித்துப்பார். உனக்கு பிடித்தவர்களை நீ வெளியே தேடினால் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அனுசரித்து அவர்களோடு ஒத்து போக உன்னை நீ தொலைக்க வேண்டி வரும்.
உனக்கு பிடித்ததையும் உன்னுடைய குணநலன்களையும் உனக்கு பிடித்தவர்களாக நீ இழக்க வேண்டி வரும். அவ்வாறு செய்வதால் தான் உன் நிம்மதியை நீ தொலைக்கிறாய் குழந்தையே. உன் தனித்துவத்தை இழந்து நிற்கிறாய். அதற்காக நேசிக்காதே, யாரையும் பிடிக்கக்கூடாது என்று ஒரு கணமும் நான் கூறவில்லை குழந்தையே. முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும். உன் திறமைகளை நீ ரசிக்க வேண்டும். பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் தலை காக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வருகிறானோ அவனே வாழ்க்கையில் வெற்றியடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். செல்லமே, தர்மத்தை பின்பற்றாதவர்களுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றில் இருந்து விலகி செல். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நிதானத்தை கடைபிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபடச் செய்து வாழ்வில் உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும். நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடுதான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான். அனைத்தும் வசந்தமே. உன் அப்பாவாக உன் அம்மாவாக நான் இருக்கிறேன். நான் சில நாட்களாக உன்னை உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் முடியவில்லை. இது மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு அறிவுரைப்படுத்திவிட்டேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாயை வலையில் சிக்கிக் கொண்டு வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய். அப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் உறவாக, அதாவது உன் தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக, உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்கு ஏங்க வேண்டும்?
உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. நீ ஏங்கத் தொடங்கும் போதே நான் உன் அருகில் வந்து விடுவேன். என்றும் நிரந்தர உறவாக உன்னுடன் நான் இருப்பேன். நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ முடிவு செய்து விட்டாயல்லவா? அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்காதே, வேண்டி இருக்காதே. நிலைமை பெருகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். என் அப்பா எனக்கு இருக்கிறார், என் அப்பா என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் என்னை நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும் பொழுது என் அடி வயிறு கலங்குகிறது. இவருக்கு என்ன குறை என்று உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விடவா பெரிதாக இருக்கிறது? எல்லாம் சரியாகிவிடும். உன்னோடு பேசவே வந்துள்ளேன். உன் மனதிற்குள்ளும் உனக்குள்ளும் ஓடும் அத்தனை எண்ணங்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால்தான் உன்னிடம் முக்கியமான விஷயங்களை சொல்ல வந்தேன். தினமும் உன்னை பற்றிய பிரச்சனைகளை என்னிடமும் உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் சொல்லி சொல்லி பார்த்து விட்டாய். ஏதாவது ஒரு விதத்தில் உன்னை உதவி கிடைக்காதா என்று ஏங்கினாய். இறுதியில் எதுவும் மாறவும் இல்லை. எனது சூழ்நிலையும் நான் நினைத்தது போல வரவில்லை. நீ எல்லாமே எனது பிரார்த்தனை தான் என்று நீ சொல்கிறாய். அப்பா, இனிமேல் எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உன்னால் மட்டுமே எனக்கு உதவ முடியும். உங்களுடைய கரத்தை கொடுத்து எனக்கு ஏதாவது ஒரு நல்லதை நடத்தி கொடுங்கள், எனக்காக ஒரு வழி சொல்லுங்கள் என்று என்னிடம் இப்போது வந்து முழுமையாக சரணடைந்து இருக்கிறாய். அன்பு உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் உன் கண்களில் கொண்டு வந்து நிறுத்தி என் முகத்தையே நீ பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது உன் தந்தை நான் நிச்சயமாக உன் வேண்டுதல்களையும் உன் எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி காட்டுவேன். உனக்கு என்ன தேவை என்பது உன் தந்தைக்கு நன்றாக தெரியும். என் அன்பு குழந்தையான உனக்கு தேவையானதை செய்யாமல் உன்னை நான் அப்படியே விட்டு விடுவேனா? உன்னை புறக்கணித்தவர்களையும் உன்னையே தேடி வரச் செய்கிறேன் பார். இத்தனை நாளாக பொறுமையோடு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருந்த நீ இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்கொள். நீ என்னிடம் வைத்த உன்னுடைய கோரிக்கைகளை தந்தை நான் நிராகரிக்கவும் இல்லை, மறந்து போகவும் இல்லை. செல்லமே, தினமும் மனதில் போராட்டத்தோடு என்னிடம் கேட்டு கேட்டு எப்பொழுதுதான் நடக்கும் என்று நினைத்து நினைத்து இப்போது நீ தவித்து கொண்டு நிற்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். உனது இப்போதைய சூழ்நிலையும் எனக்கு தெரியும். இனியும் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பும் உளமான நம்பிக்கையும் எனக்கு நன்றாக தெரியும். இதற்கு பலனாகவே நீ என்னிடம் விரும்பி கேட்டதை உன் கைகளில் நான் தரப்போகின்றேன். நீ விரும்பியதை உன் கைகளில் தராமல் உன்னை ஒருபொழுதும் நான் வெறுங்கையாய் அனுப்ப மாட்டேன். எந்த உதவியும் இல்லாமல் நிர்கதியாய் நிற்கும் என் பிள்ளைக்கு உன் தந்தை நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே தங்கமே, நம்பிக்கையோடு இரு. என் பொன்னான வாக்கை இன்று உன்னிடம் கூறப்போகிறேன். நான் கொடுக்கும் இந்த வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஒரு முறை கேட்டுதான் பார். இதுவரை இருண்டு இருந்த உன் வானம் இனி ஒளிரப் போகின்றது. இனி ஒரு நாளும் உன் வாழ்வில் இருளை பற்றிய பேச்சை எடுக்காதே. ஏனெனில் விளக்கு ஏற்றப்பட்டு விட்டால் இருள் அகன்றுவிடும். நீ ஒளியை கொண்டு வா. இருளின் மீது கவனம் செலுத்தாதே. தீயவற்றை எதையும் உன்னால் அகற்ற இயலாது. ஆனால் நல்லதே உன் வாழ்வில் கொண்டு வர முடியும் அல்லவா? அதுபோலத்தான் மகளே, கடந்து போன எதையும் உன்னால் மாற்றிவிட முடியாது. ஆனால் நடக்கப் போவதை, உன் எதிர்காலத்தை என்னால் மாற்ற முடியும் குழந்தையே. நீயும் நடந்து போன கவலையுற்ற காலங்களை எல்லாம் மனதில் அசை போட்டு கொண்டே இருப்பதை நிறுத்திவிட்டு உன் எதிர்காலத்தில், ஒளிமயமான எதிர்காலத்தில் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போவதை நினைத்து இந்த நிகழ்காலத்தில் மகிழ்ச்சி கொள். உதிர்ந்து போன இலைகளை நினைத்து எந்த மரமும் அழுவதில்லை அல்லவா? தளிர்களை தந்து மீண்டும் மீண்டும் தன்னம்பிக்கையோடு தலையாட்டுகிறது. அதை போன்றுதான் உன் வாழ்வில் உதிர்ந்து போனவர்களையும் உன்னை விட்டு போனவர்களையும் கடந்து வந்துவிடு. உனக்காக, உன் அன்பிற்காக பல பேர் இங்கு இருக்கிறார்கள் குழந்தையே. உன் அன்பை உதாசீனப்படுத்தியவர்களை நீ நினைத்து கொண்டு இருப்பதால் உன் அன்பிற்கு ஏங்கி நிற்கும் பல பேர் உன் கண்களுக்கு தெரியாமலே போய்விடுகிறார்கள். முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக்கொள். உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை அப்பொழுது தெளிவாகும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுத்து தலையசைத்து கொண்டு இருக்கின்றாய். அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் சரி, உறவுகளானாலும் சரி, அவர் அவர்கள் வேலையை அவரவர் பார்த்து கொள்ளட்டும். உன் வாழ்க்கையில் நீ கவனம் செலுத்து. உன்னை சுற்றியுள்ளவர்கள் திடீர் என்று தாழும் போதும் வீழும் போதும் அழும்போதும் அது அவர்களின் கர்மவினால் வந்தது என்பதனை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயப்படாதே. நான் எதுவரை உன்னை அசைக்க முடியாத நம்பிக்கையாய் இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது குழந்தையே. இந்த மங்களம் பொங்கும் நன்னாளில் நிறைவாகவே கூறுகின்றேன். உனக்கான வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழ்வாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்தது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.